எதுக்காக அர்ச்சனைனா, சுவாமிக்கு நம்ம வந்து சுவாமிக்கு நமக்கு என்ன தொடர்புன்னா இந்த அர்ச்சனை தான். அர்ச்சனை ஒரு தேங்காய் கொடுக்கறதுனால, அதை உடச்சி கொடுக்கறதுனால பெருசாக என்ன ஆகிடும் அப்படின்னா அது இல்லை. அது அஷ்டோத்திர சதம். நீங்கள் அர்ச்சனை கொடுத்தோன்னா குலங்கோத்திரம், நாமம், நட்சத்திரம் கேட்பாங்க. இதெல்லாம் சொன்ன உடனே அவங்க வந்து ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் உண்டாகணும்னு சங்கல்பம் பண்ணுவாங்க உங்களுக்கு. இது நிறைய சங்கல்பம் இருக்குது. பல கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது சங்கல்பமெல்லாம் இருக்குது. இதில் கூடிய வரைக்கும் ஒரு முக்கியமானதை சொல்லுவாங்க. ஆயுள், மனுஷனுக்கு முக்கியமானது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பணம். இது இருந்தால் ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட பெரும்பாலான விஷயங்களை அடைஞ்சிட்றான். இதை சொல்லுவாங்க. உள்ளே கொண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அஷ்டோத்திர சதம்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு சமஸ்கிருதத்தில் இந்த மந்திரங்களை அவர் சொல்கிறார். அவரே இவரே, ஸ்கந்தாய நம, குகாய நம, பாலசுப்ரமணியாய நம, கார்த்திகேயாய நம, சரவணபவாய நம, சண்முகாய நம, இப்படி போகுது இல்லையா? இதுகளை சுவாமிக்கு உண்ட சிவசகசரநாமத்தை சொல்லுவாங்க. அந்தந்த தேவதைகளுக்குன்னு ஒன்று ஒன்று இருக்குது, அதை சொல்லுவாங்க. அவங்க முழுசாக சொல்ல காணமேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. முதல் அர்ச்சனை காலையில் முதல் அர்ச்சனை வர்றபோது ஒரு தடவையாவது எந்த குருக்களும் அதை சொல்லி முடிச்சிருவாங்க. அது அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கும் குறிப்பிட்ட அளவு இந்த தேங்காயை உடைச்சி நைவேத்தியம் பண்ணுற அளவுக்கு எவ்வளவு நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்லி முடிப்பாங்க. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அவர் செய்யலை, அவர் நமக்காக அவர் செய்கிறார். நம்ம செஞ்ச மாதிரி தான் அந்த இது நூற்றி எட்டு அஷ்டோத்திர சதத்தை நம்ம சொன்ன மாதிரியும் சுவாமிக்கு நம்ம சும்மா வெறுங்கையில் போகக்கூடாதுங்கிற சாஸ்திரம் இருக்குது. ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, அது மரியாதைக்குரியதாக இதுகெல்லாம் வச்சு அவர் நைவேத்தியம் பண்ணி போற்றி, அந்த நைவேத்தியத்தை பண்ணதுக்கப்புறம் நமக்கு தீபாராதனையை காட்டி விபூதி பிரசாதமாக கொண்டு வந்து இது பண்ணுறாங்க. இதில் செய்யக்கூடிய ஜனங்கள் செய்யக்கூடிய ஒரு தவறான செயல் என்னன்னா, இந்த கையில் ஒத்த கையில் அலட்சியமாக வாங்குறது. அப்படி பண்ணக்கூடாது. இடது கையை கீழே வச்சு வலது கையை ஒரு மரியாதையோடு நம்ம வாங்கணும். அது வந்து மந்திரமாவது நீருன்னு சொல்லியிருக்கு. அதுதான் நமக்கும் அவருக்கு உண்டான தொடர்பே ரச்சை. அவருடைய அனுக்கிரகம் தேங்காயிலே பழத்திலேயோ ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விபூதி தான் பெரிய ரச்சை. அதை வாங்கின உடனே கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ இருந்து மனசில் சிவாய நமக அப்படின்ட்டு அதை நெத்தியில் கொண்டு போய் லேசாக வச்சிரும்.